இதய அடைப்பு ஏற்பட்டு சரி செய்யாமல் காலதாமதம் ஏற்படுத்தினால் மசில்சேல்ஸ் இறந்துவிடும். மீண்டும் செல்ஸ் வளர்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது என அப்போலோ மருத்துவமனையின் முதுநிலை இதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரபாகர் மன்னார்குடியில் பேட்டியளித்துள்ளார். Tiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையின் முதுநிலை இதய அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரபாகர் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது: நிறைய நபர்களுக்கு இதய அடைப்பு ஏற்படும் போது ஏற்படும் அறிகுறிகள்: முதலில் இதய பகுதியில் வலி இருக்கும். வலியுடன் கூடிய மூச்சு அடைப்பு ஏற்படும். இதனை அடுத்து உடலின் பெரும்பகுதி வியர்வை அதிகமாக உடல் முழுவதும் நனைய தொடங்கும். வாந்தி ஏற்படும் அல்லது வாந்தி ஏற்படுவதற்கான அறிகுறிகளை உண்டாக்கும் அல்லது அவர்களை அறியாமல் மலமோ சிறுநீரோ கழிப்பார்கள். இவைகள் அனைத்தும் இதய அடைப்பு ஏற்படுவதற்கான பொதுவான அறிகுறிகள். சில நபருக்கு தலை சுற்றல் மற்றும் உடல் படபடப்பு ஏற்படும். இவை அனைத்தும் கூட இதய அடைப்புக்கான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருந்தால் நாமாகவே இது நேற்று உண்ட உணவின் காரணமாகவோ அல்லது வாய்வு தொல்லையாக இருக்கும் என ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். மருத்துவர்கள் உடனடியாக சிகிச்சை அளித்தால் இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்கள் மருத்துவர்கள் உடனடியாக சிகிச்சை அளித்தால் இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்கள் சரியாக வேலை செய்யும். இதய பகுதியில் உள்ள செல்கள் இறக்காமல் வேலை செய்யும். இதய அடைப்பு ஏற்பட்டு சரி செய்யாமல் காலதாமதம் ஏற்படுத்தினால் மசில்சேல்ஸ் இறந்துவிட்டால் மீண்டும் செல்ஸ் வளர்வதற்கான செல்ஸ் வளர்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. மாரடைப்பு வந்து ஆறு மணி நேரத்திற்குள் ஓபன் ஹார்ட் சர்ஜரி செய்துவிட்டால் முழுமையாக இதய பாதிப்பு ஏற்படாமல் சேமிக்கப்படுவீர்கள். இதய அடைப்பு ஏற்பட்ட சில மணி நேரத்திற்குள் இதய சிகிச்சை நிபுணர் அல்லது பிரைமரி ஆஞ்சியோ பிளாஸ்டிக் செய்யும் நிலையத்திற்கு சென்று சிகிச்சை எடுக்கும் பொழுது உயிர் பாதுகாக்கப்படும். அனைத்து மருத்துவமனைகளிலும் உள்ளது போல் அப்போலோ மருத்துவமனையில் தனியார் இன்சூரன்ஸ், அரசு காப்பீடு திட்டங்களுக்கு என சில அப்போலோ மருத்துவமனைகளில் மட்டும் மருத்துவ காப்பீட்டு பயன்படுத்த முடியும். வியாதிகளுக்கு தகுந்தாற்போல் மருந்துகளை தொடர்ந்து எடுத்தால் நீண்ட காலம் வாழலாம் என தெரிவித்தார்.
நிறைய டாக்டருக்கு அவங்களோட சிம்டம் கேட்டுட்டு பேஷண்ட்டை பார்த்தாலே சீரியஸ் ப்ராப்ளமாக இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி டயக்னோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நெஞ்சு வலி மூச்சு திணறலோடு போனதையும் ஹார்ட் அட்டாக் சஸ்பெக்ட் பண்ணால் இசிஜி எடுப்பாங்க. இசிஜியில் எவிடன்ஸ் தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா இமீடியட்டாக ஆஞ்சியோகிராம் பண்ணி எந்த பிளட் வெசல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளாக்காக இருக்கோ அந்த பிளாக்கை ரிலீவ் பண்ணிட்டா, ஓப்பன் பண்ணி விட்டாக்க இமீடியட்டாக பிளட் ஃப்ளோ ரீஎஸ்டாப்ளிஷ் ஆகிடும். அப்போது அட்டாக்கான அந்த ஹார்ட்டோட பார்ட்டு டெத், அந்த செல்ஸ் எல்லாம் டெத் ஆகிறதுக்கு முன்னாலேயே பிளட் ஃப்ளோவை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டா ஹார்ட் ஃபங்க்ஷன் அப்படியே ப்ரிசர்வ் ஆகும். நம்ம டெ அட்டாக் வந்து டிலே பண்ண பண்ண அந்த மசில்ஸ் எல்லாம், மசிலோட மசில்ஸ் எல்லாமே, மசில் செல்ஸ் அதெல்லாமே டெத் ஆயிடுச்சுன்னா ஒன்ஸ் டெத் ஆனால் ஆனது தான் அந்த செல்ஸ். திரும்ப அது வந்து ரீஜெனரேட், திரும்ப உயிரோட்டம் வந்து அது வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த ஹார்ட்டில் உள்ள மசில்ஸு, பிரெயினில் உள்ள நியூரான்ஸ், இதெல்லாம். ஸோ அது டெத் ஆகிறதுக்கு முன்னால் நம்ம எப்படி பிளட் இல்லாமல் டெத் ஆக போகுது, பிளட்டை திரும்ப கொடுத்து அதை காப்பாற்றணும். அதுக்கு இமீடியட்டாக அந்த பிளாக்கை ஓப்பன் பண்ணிவிடணும். அதுதான்.